ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் இனிமையான நாளாக தொடரட்டும். மகர ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த பதிவில் மகர ராசி அன்பர்கள் என்று சொன்னாலே சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்டவர்கள். உங்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படிப்பட்ட ஒரு மாதமாக அமைந்திருக்கு, இந்த ஆடி மாதத்தின் கிரக நிலைகள் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்கள் என்ன, தாக்கங்கள் என்ன, அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி அமாவாசை தினம் மிகவுமே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அன்றைய தினம் நீங்கள் என்ன செய்யணும், முக்கியமாக என்ன விஷயத்தை செய்யக்கூடாது, இது பற்றின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு மகர ராசி அன்பர்களாகிய நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால் ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போதான் முதல் முறையாக நம்மளோட சேனலை பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மகர ராசி சனி பகவானை அதிபதியாக கொண்டது. இந்த ராசியில் உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரங்களுமே அடங்கியிருக்கு. இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களும் உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய தடைகள் நீங்கி வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றம் பெறணும் அப்படின்னு நினைத்தீர்களே ஆனால் உங்களோட ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானை சனிக்கிழமை வழிபட்டு வந்தீங்கன்னா நன்மைகளை பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமையில் நீங்கள் காகத்திற்கு சாதம் வைக்கிற ஒரு விஷயத்தை முறையாக கடைபிடித்து வாருங்கள். சனிக்கிழமை எழுந்து குளிச்சு முடிச்சிட்டு நீங்கள் சாப்பிடுவதற்கு முன்னாடி கைப்பிடி அளவு சாதத்தை காக்கைக்கு வைத்துவிட்டு வாருங்கள். உங்களோட வாழ்க்கையில கட்டாயம் நன்மை பிறக்கும், நல்லது நடக்கும். சனி பகவானின் பரிபூரண அருளும் உங்களுக்கு உண்டாகும். உங்களுக்கு சனி பகவான் பிடிக்கும் என்றாலும் ஓம் கம் சனி பகவானை போற்றி என்கிற மந்திரத்தை மறக்காமல் 3 முறை கமெண்ட் பண்ணுங்கள். சனி பகவானின் அருளால் எல்லா விதத்திலுமே நீங்கள் நன்மைகள் பெற்று நலமுடன் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிட்டு உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செய்து கொள்கிறோம். மகர ராசி அன்பர்கள் பொதுவாகவே நீங்கள் எல்லா விஷயத்திலுமே ஒரு கட்டுப்பாடோடு இருப்பீர்கள். மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு எல்லா விஷயத்தையுமே செய்வீர்கள். மகர ராசி நீங்கள் நடைமுறைக்கு ஏற்ற நபர்களாக இருப்பீர்கள். நீங்கள் சுய ஒழுக்கம், கடின உழைப்பு மிகவுமே இருக்கும். மிகவுமே திறமையான நபர்களாக நீங்கள் இருப்பீர்கள். வெற்றி பெறணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டால் அந்த விஷயத்தில் நீங்கள் கஷ்டப்பட்டாவது வெற்றி பெறணும் அப்படின்னு இருப்பீர்கள். முடியாது அப்படின்னு நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே சொல்லவே மாட்டீர்கள். முடியும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு கடினமான வேலையை கூட மிகவும் எளிமையாக செய்யக்கூடிய நபர்களாக மகர ராசி அன்பர்கள் நீங்கள் இருப்பீர்கள். மகர ராசிக்காரங்க எல்லா விஷயத்திலுமே தன் கூட இருக்கிறவர்களுக்கும் தான் எப்படி உயர்ந்து வருமோ அது போல அவர்களும் உயரணும் அப்படின்னு நினைப்பீர்கள். திறமை உங்களிடம் நிறையவே இருக்கு. திறமையால் பல்வேறு சாதனைகளை புரியக்கூடியவர்களாக மகர ராசி அன்பர்கள் நீங்கள் இருப்பீர்கள்.
இப்படிப்பட்ட மகர ராசி அன்பர்கள் உங்களுக்கு ஆடி மாதம் எப்படிப்பட்ட ஒரு மாதமாக அமைந்திருக்கு, இந்த கிரக நிலைகள் என்ன மாதிரியான தாக்கங்களை ஏற்படுத்துது என்பதை பார்க்கலாம். ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே எப்பவுமே 12 மாதத்திலுமே இது ஒரு தனி சிறப்பு வாய்ந்த மாதமாக பார்க்கப்படுது. இந்த ஆடி மாதத்தில் சிவபெருமானின் சக்தியை விடவே பார்வதி தாய்க்கு சக்தி அதிகமாக இருக்குமாம். அதனால தான் பாருங்கள், எல்லா அம்மன் கோவிலிலுமே ஆடி மாதம் மிகவுமே விமர்சையாக திருவிழாக்கள், பூஜை, புனஸ்காரம் செய்வார்கள். கேரள மக்கள் கூட இந்த ஆடி மாதத்தை ராமாயண மாதமாக கொண்டாடிட்டு வருகிறார்கள். இந்த ஆடி மாதத்தில் தான் அதிகபட்ச அளவுக்கு அம்மன் கோவில்களில் திருவிழாக்கள் நடக்கும். அதுவும் ஆடி அமாவாசை வந்துட்டு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கு. அன்றைய தினம் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொண்டால் நன்மைகளை நாம் பெற முடியும். ஆடி பௌர்ணமி தினத்தில் அம்மன் வழிபாடு செய்தால் உங்களோட வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை எல்லா விஷயத்திலுமே நீங்கள் பெற முடியும். ஆடி மாதம் நீங்கள் வந்துட்டு செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில் அம்மன் வழிபாடு செய்துட்டு அங்கு வந்து எலுமிச்சை பழ தீபம் ஏற்றி வழிபட்டீங்கன்னா கூடுதல் நல்ல பயன்கள் கிடைக்கும். இந்த எலுமிச்சை பழ தீபத்தை வீடுகளில் ஏற்றக்கூடாது, கோவிலில் மட்டும்தான் ஏற்றணும். ஆடி மாதம் வரும் செவ்வாய் மற்றும் வெள்ளியில் காமாட்சி அம்மனை வழிபட்டால் திருமண தடை விலகி சுபிட்சம் உண்டாகும். ஆடி மாதம் முழுவதுமே மீனாட்சியை வழிபட்டால் குடும்பத்தில் அமைதி ஏற்படும். ஆடி மாதம் முத்துமாரியம்மனை மனமுருக வழிபட்டால் திருஷ்டிகள் விலகும். ஆடி மாதம் சுக்ல துவாதசியில் மகாவிஷ்ணுவை நினைத்து விரதம் இருந்தால் செல்வம் பெருகும். ஆடி மாதம் வந்துட்டு வரக்கூடிய பூரம் அன்றைக்கு அம்மனுக்கு அணிவிக்கக்கூடிய வளையலை கர்ப்பிணி பெண்கள், அது மட்டும் இல்லாமல் கல்யாணத்துக்காக வரன் பார்த்துக்கிட்டு இருக்க பெண்கள் எல்லாம் வாங்கி அணிந்துக்கிட்டீங்கன்னா நன்மைகள் கூடிய விரைவில் உங்களை வந்து சேரும். ஆடி பூரத்தன்று ஆண்டாள் வந்துட்டு அவதரித்ததாக சொல்கிறார்கள். அன்றைய தினம் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவிலில் ஆண்டாளை நந்தவனத்தில் எழுந்தருள செய்வார்கள். அப்போ வந்துட்டு திருப்பாவை, திருப்பல்லாண்டு, நாச்சியார் திருமொழி எல்லாம் பாடுவார்கள். அந்த ஒரு விஷயத்தில் நாம் கலந்து கொண்டால் நம்மளோட மனதில் ஏற்படக்கூடிய அனைத்து வித பிரார்த்தனையுமே நிறைவேறும் அப்படின்னு நம்பப்படுது. ஆடி மாதம் இவ்வளவு சிறப்புகள் இருக்கு. மாதத்தில் வரக்கூடிய எல்லா நாட்களுமே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கக்கூடிய மாதம் இந்த ஆடி மாதம். இப்படிப்பட்ட ஆடி மாதத்தில் உங்களுக்கு கிரக நிலைகளால் என்ன மாதிரியான வாய்ப்புகள் வரும் என்பதை முதல்ல பார்க்கலாம். நன்றி மறவாத மனம் படைத்தவர்கள் தான் மகர ராசி அன்பர்கள் நீங்கள். அதிலும் மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடம், திருவோணம், அவிட்டம் 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரக நிலை தாக்கங்கள் என்ன என்பதை பார்க்கலாம். முதலில் உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த நிலை வந்தாலுமே அதை எதிர்த்து கொண்டு வெற்றி பெறக்கூடியவர்கள் தான் நீங்கள். திட்டமிட்டு செயல்பட வேண்டிய மாதமாக உங்களுக்கு இந்த ஆடி மாதம் அமைந்திருக்கு. ஏனெனில் சப்தமஸ்தானத்தில் சூரியன் சஞ்சாரம் செய்வதனால உங்களோட வேலையில எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய யோகம் உண்டாகி இருக்கு. ஆனால் நீங்கள் திட்டமிட்டு செயல்படுத்தினால் நன்மையாக இருக்கும். வியாபாரிகள் தங்கள் வியாபாரத்தை வெளியூரில் தொடங்கணும் அப்படின்னு நினைத்திருந்தீங்கன்னா அதற்கான முயற்சியை இப்போ மேற்கொள்வீர்கள். சிலர் வசிக்கும் இடத்தையோ ஊரையோ விட்டுவிட்டு வேறு இடத்திற்கு மாறுவீர்கள். இதெல்லாமே தொழில் காரணமாகவும் இருக்கலாம், பணியில் ஏற்படும் சூழ்நிலையாக கூட இருக்கலாம். மாதம் முழுவதும் சத்துருஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் எதிர்ப்புகளையும் சங்கடத்தையும் அவ்வப்போது உருவாக்கினாலுமே அவரோட பார்வை உங்களோட நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் உயர்வையும் கொடுக்கும். வேலை தேடி வந்தவர்களுக்கு தகுதியான வேலை கிடைக்கும். பெரிய செலவுகள் கட்டுப்படும். குடும்பத்தில் நிம்மதியும் சந்தோஷமும் வரும். வரவு செலவில் ஏற்பட்ட தடை நீங்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். அஷ்டமஸ்தானத்தில் கேதுவும் 30ஆம் தேதி வரைக்கும் செவ்வாய் சஞ்சாரம் செய்வது உடல்நிலையில் எதிர்பாராத சங்கடங்களை அவ்வப்போது கொடுக்கலாம். அதனால தான் சொன்னோம், எல்லா விஷயத்திலுமே நீங்கள் திட்டமிட்டு கவனமாக செயல்படணும் அப்படின்னு. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் நினைத்தது சாதிக்கும். உங்களுக்கு குழப்பமின்றி செயல்பட்டால் நன்மைகளை நீங்கள் பெறலாம். தேவையில்லாத குழப்பம் அவ்வப்போது வரலாம். அதனால கவனமாக தான் நீங்கள் இருக்கணும். 26ஆம் தேதி வரைக்குமே அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. அந்த சமயத்தில் பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். குடும்பத்தில் நிம்மதியான நிலை வரும். தொழில் ஏற்பட்டிருந்த தடைகள் விலகும். பணியில் உண்டான பிரச்சனை முடிவிற்கு வந்துவிடும். 27ஆம் தேதி முதல் 3ஆம் தேதி வரைக்குமே புதன் சாதகமாக இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். தடைப்பட்ட பணம் வந்து சேரும். சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை வரும். குரு பார்வை ஜீவனஸ்தானத்தில் கிடைப்பதனால தொழிலில் முன்னேற்றம் வரும். பணியாளர்கள் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். எதிர்பார்த்த வருமானம் வரும். கொடுத்த வாக்கு காப்பாற்றுவீர்கள். முக்கியமாக குலதெய்வ வழிபாட்டை குடும்பத்தோடு செய்வீர்கள். இந்த வாய்ப்பு கிடைக்கும் போது தவற விட்டு விடாதீர்கள். அதன் பிறகு அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு அசாத்திய துணிச்சலும் தைரியமும் கொண்டவர்கள் தான் நீங்கள். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆடி மாதம் நிதானமாக இங்கு செயல்பட வேண்டிய மாதம். தைரிய வீரியக்காரகன் செவ்வாய் 30ஆம் தேதி வரைக்கும் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வதனால எடுக்கும் முயற்சிகள் கொஞ்சம் இழுபறியாக இருக்கும். மனதில் இனம் புரியாத குழப்பம் வரலாம். எதிரிகளின் கை மேலோங்கும். சிலர் உங்கள் மீது வீண் பழியை கூட சுமத்துவார்கள். அதனால தான் உங்களோட மனம் சங்கடத்திற்கு ஆளாகும். வருமானத்தில் குறைவில்லாமல் இருந்தாலுமே நீங்கள் நிதானமாக எந்த ஒரு விஷயத்தையுமே செயல்பட்டால் நன்மைகளை பெற முடியும். நிம்மதியான நிலை வரணும் அப்படின்னு குழப்பம் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் மேற்கொள்ளுங்கள். குடும்பத்தில் இருக்கிறவர்களோட ஆதரவு உங்களுக்கு பக்கபலமாக அமையும். மேலும் உழைப்பாளர்கள் நிலையில் உயர்வு வரும். சில வியாபாரிகளுக்கும் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். இப்ப இந்த ஆடி அமாவாசையில் என்ன செய்யணும் என்கிற ஒரு விஷயத்தை பார்க்கலாமா?
ஆடி அமாவாசை அப்படின்னு சொன்னாலே இருக்கிற 12 அமாவாசைகளிலுமே இது மிகவுமே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. ஆடி அமாவாசை அன்றைக்கு நம்மளோட முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது மிகவும் ஒரு முக்கியமான செயலாக பார்க்கப்படுது. அன்றைய தினம் நாம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தால் அவர்களோட முழுமையான ஆசீர்வாதத்தையும் நாம் பெற முடியும். எள்ளும் நீரும் கொண்டு தர்ப்பணம் கொடுத்தால் மிகவுமே சிறப்பு வாய்ந்தது. ஆடி அமாவாசையில் குலதெய்வ வழிபாட்டை செய்தால் மிகவுமே நல்லது. அன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயங்களுமே பல மடங்கு உங்களுக்கு திருப்பி வரும். ஆடி அமாவாசை நாளில் ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் செய்தீங்கன்னா நம்மளோட குறைகள் நீங்கி புண்ணியம் சேர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற முடியும். ஆடி அமாவாசை நாளில் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயங்களுக்குமே நம்மளோட தலைமுறை அப்படின்னு அடுத்தடுத்து வரக்கூடிய தலைமுறைக்குமே நல்லதொரு வாய்ப்புகளை கொடுக்கும். இப்போ ஆடி அமாவாசையில் என்ன செய்யக்கூடாது என்பதை பார்க்கலாம். அமாவாசை திதி இருக்கக்கூடிய நேரத்தில் நகைகளை அடமானம் வைக்கக்கூடாது. யாருக்கிட்டையும் எந்த ஒரு பொருளையும் கடனாக வாங்கவும் கூடாது, கொடுக்கவும் கூடாது. தானம் செய்யலாம், கடனாக எந்த ஒரு பொருளையும் கொடுத்து வாங்கக்கூடாது. முக்கியமாக நகம் வெட்டக்கூடாது, முடி வெட்டக்கூடாது. பெண்களை பொறுத்த வரைக்கும் தலைவிரி கோலமாக இருக்கக்கூடாது, வெறும் நெற்றியோடும் இருக்கக்கூடாது. அன்றைய தினம் நம்மளோட வீடுகளில் அசைவம் சமைக்கவும் கூடாது, வெளியில கூட அசைவம் சாப்பிடவும் கூடாது. யாருக்கிட்டையும் கோபப்பட்டு சண்டை சச்சரவுகளில் ஈடுபடக்கூடாது. இந்த மாதிரி சண்டை சச்சரவுகளில் ஈடுபடும் பொழுது எதிரி இருக்கிறவர்கள் நமக்கு தெரியாமலே நம்மை திட்டலாம், எதிர்பாராமல் ஏதாவது சாபம் கூட விட்டு விடலாம். இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் மேற்கொண்டீங்கன்னா பல வகையிலும் பின்னடைவுகள் வரும். தெரியாமல் கூட யார் மனதிலும் புண்படுத்தக்கூடாது. மிகவும் நிதானமாக அன்றைய தினம் செயல்படணும். ஆன்மீக வழிபாடு செய்தால் நன்மைகளை நீங்கள் பெற முடியும். என்ன மகர ராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைந்திருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள் மகர ராசியாக இருந்தால் அவர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போதான் முதல் முறையாக நம்மளோட சேனலை பார்க்கிறீர்கள் அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே வரும் பெல் ஐக்கானை கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி நேயர்களே, தொடர்ந்து பார்த்தமைக்கு.